மனுஷனை சொல்லிக்கிறதுக்கு ஆறு அடி உயரம் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஆனா இப்போ அதுக்கே ஒரு பெரிய ஆபத்து வந்திருக்கு.
Aravalli Range, one of the world's oldest mountain range and North India's natural shield against desertification, is under threat.
இந்த Aravalli மலைத்தொடர் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? நீ ஏன் உன் ஆங்கிள் மட்டுமே யோசிக்கிற? அங்க இருக்கிற கோடிக்கணக்கான விலங்கு, பறவை, மத்த ஜீவராசிங்க நிலைமைய பத்தி யார் யோசிப்பா? அப்புறம் இந்த மைனிங் பண்றவங்க உள்ள வருவாங்க. வந்து மிச்சம் மீதி இருக்கிற மலையையும் நோண்டி புழிஞ்சு ஒரு கல்லை கூட விடாம சுரண்டி எடுத்துருவாங்க. ராஜஸ்தான் பக்கம்லாம் ரொம்ப அநியாயம் பண்றாங்கப்பா. நூத்தி இருபத்தி எட்டு மலையில முப்பத்தி ஒரு மலைய மொத்தமா வெட்டி எடுத்து தரைமட்டமாக்கிட்டாங்க. அதாவது மொத்த மலையவே காணாம போக வச்சுட்டாங்க. இப்போ இந்த பில்டர்ஸ் கண்ணும் அரசியல்வாதிங்க கண்ணும் ஆரவல்லி மேல பட்டுடுச்சு. அவங்க லாபத்துக்காக இதை தப்பு தப்பா யூஸ் பண்ணாம இருப்பாங்களா என்ன? ஆனா எல்லாத்தையும் விட முக்கியமான கேள்வி இதுதான். திடீர்னு இப்போ எதுக்கு இந்த ஆரவல்லி மலைக்கு புதுசா ஒரு டெஃபனிஷன் தேவைப்படுது? ஆனா வழக்கம் போல முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். ஒரு மனுஷன் ஆறு அடிக்கு மேல வளரலனா அவன் மனுஷனே கிடையாதான். உங்களை நீங்க மனுஷன்னு சொல்லிக்கணும்னா கண்டிப்பா ஆறு அடி உயரம் இருக்கணுமா? கேட்கறதுக்கே எவ்வளவு முட்டாள்தனமா இருக்குல்ல. ஆனா நான் இப்போ உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன். இந்தியாவோட ரொம்ப பழமையான மலைத்தொடர், அதாவது நம்ம இமயமலையை விடவும் பழமையான இந்த ஆரவல்லி மலைத்தொடர்ல எதை மலைன்னு கணக்குல எடுத்துக்கலாம், எதை மைனிங் மாஃபியா கையில ஒப்படைக்கலாம்னு முடிவு பண்றதுக்கு இதோ இதே மாதிரி ஒரு மொக்கையான டெபினிஷனை தான் கொடுத்திருக்காங்க. இதை சொன்னா உங்களால டக்குன்னு நம்ப முடியுதா? நிஜமா சொல்ல போனா கோர்ட் இப்படி ஒரு விஷயத்த எப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னு என்னாலேயே நம்ப முடியல. சரி, அப்படி என்னதான் இருக்கு இந்த ஆரவல்லி மலைத்தொடர்ல? ஒருவேளை இதை இந்த மைனிங் மாஃபியா கிட்டையும் லேண்ட் மாஃபியா கிட்டையும் கொடுத்தா என்னதான் ஆகிட போகுது? ஏப்பா, பில்டிங் கட்டணும், ஊர் டெவலப் ஆகணும்னா மணலு, மண்ணு, ஜல்லி, கல்லு, அப்புறம் காப்பர், ஜிங்க், மார்பிள்ஸ் இதெல்லாம் எங்கேயாவது இருந்து எடுத்து தானே ஆகணும். அதான் ஆரவல்லி இருக்குல்ல, அங்கிருந்து எடுத்துக்கோங்க. இதனால இப்போ என்ன ஆகிட போகுது அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? இது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப சீரியஸான மேட்டர். ஏன்னா மைனிங் மாஃபியாக்களும் லேண்ட் மாஃபியாக்களும் அவங்களோட அடுத்த டார்கெட்டா இந்த அராவலி மலைத்தொடரை தான் குறி வச்சிருக்காங்க. நல்லா பாருங்க, இந்த அராவலிங்கிறது நம்ம இந்தியாவோட வடமேற்கு பகுதியில இருக்கிற ரொம்ப ரொம்ப பழமையான மலைத்தொடர். சொல்ல போனா உலகத்திலேயே இருக்கிற பழைய மலைகள்ல இதுவும் ஒண்ணு. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா இமயமலையெல்லாம் இதுக்கு முன்னாடி வெறும் சின்ன பாப்பா மாதிரி. பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இது செம்ம உயரமா இருந்துச்சு. ஆனா காலப்போக்குல காத்து மழைன்னு அடிச்சு அடிச்சு தேஞ்சு போய் இப்போ சைஸ் சின்னதாயிடுச்சு. இந்த மலைத்தொடர் முக்கியமா நம்ம ஊர்ல நாலு ஸ்டேட் வழியா போகுது. குஜராத்ல ஸ்டார்ட் ஆகி ராஜஸ்தான், ஹரியானா வழியா போய் கடைசியா டெல்லியில இருக்கிற ராய்சேனா ஹில்ஸ்ல முடியுது. டெல்லியில இருக்கிற ராஷ்டிரபதி பவன், அப்புறம் ஜேஎன்யூ யூனிவர்சிட்டி எல்லாமே இந்த அராவலி மலையோட ஒரு எக்ஸ்டென்ஷன்ல தான் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஜெய்ப்பூர்ல இருக்கிற ஜெய்கர், ஆமேர், நகர்கர் கோட்டைகள், அப்புறம் இந்தியாவோடைய ரொம்ப பெரிய கோட்டையான சித்தூர்கர் கோட்டை, இது எல்லாமே அராவலி மலையோட ஒரு பகுதியில தான் அமைஞ்சிருக்கு. நீங்க ஒருவேளை மவுண்ட் அபு போயிருந்தீங்கன்னா அங்க இருக்க குரு ஷிகர் ஸ்பாட்டுக்கு கண்டிப்பா போயிருப்பீங்க. இதுதான் அராவலி மலைத்தொடரோட ரொம்ப உயரமான இடம். இதோட உயரம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு மீட்டர். குஜராத்ல இருந்து டெல்லி வரைக்கும் இது மொத்தம் அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளம் இருக்கு. இப்போ உண்மையான பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. சுப்ரீம் கோர்ட் இந்த அராவலி மலைத்தொடருக்கு ஒரு புது டெஃபினிஷனை ஏத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு வெர்டிக்கல், இன்னொன்னு ஹாரிசான்டல். இந்த வெர்டிக்கல்னா என்ன சொல்லுதுன்னா, ஒரு மலை அதை சுத்தி இருக்கிற கிரவுண்ட் லெவல்ல இருந்து குறைஞ்சது நூறு மீட்டர் உயரமாவது இருந்தா மட்டும்தான் அதை அராவலி மலைனே கணக்குல எடுத்துப்பாங்களாம். அதாவது அந்த மலை தொண்ணூத்தொன்பது மீட்டரோ இல்ல அதுக்கும் கம்மியாவோ இருந்தா சாரி பாஸ், இது அராவலி கணக்குல வராது, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ இதுல இருக்கிற பெரிய ஆபத்து என்ன தெரியுமா? ஒரு மலை அராவலி லிஸ்ட்ல வரலனா அங்க இந்த வன பாதுகாப்பு சட்டம்லாம் செல்லாது. சட்டம் இல்லைன்னா அந்த மலைக்கான பாதுகாப்பும் காலி. அப்புறம் என்ன, பில்டர்களுக்கும் மைனிங் மாஃபியாக்களுக்கும் அந்த மலையை கூறு போடுறதுக்கு ஈஸியா வழி கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த புது டெஃபினிஷன்ல இன்னொரு விஷயமும் இருக்கு. அதுதான் ஹாரிசான்டல் பார்ட். அதாவது ரெண்டு மலைகளுக்கு நடுவுல இருக்கிற கேப் ஐநூறு மீட்டருக்குள்ள இருந்தாதான் அதை அராவலி மலைத்தொடர்னு மொத்தமா கணக்குல வைப்பாங்க. ஒருவேளை அந்த கேப் ஐநூறு மீட்டருக்கு மேல போயிருச்சுன்னா அது தனித்தனி மலை, மலைத்தொடர் கணக்குல வராது. சிம்பிளா சொல்லணும்னா இந்த புது ரூல் தொண்ணூறு சதவீதம் சின்ன மலைகளை பாதுகாப்பே இல்லாம நடுத்தெருவுல விட்டுரும். இதனால மைனிங் பண்றவங்களுக்கு பெரிய வேட்டைக்காடே கிடைச்சமாயிடும்னு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க. இங்கதான் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் இருக்கு. அராவலி மலைத்தொடர்ல வெறும் எட்டு புள்ளி ஏழு சதவீத மலைகள் மட்டும்தான் நூறு மீட்டருக்கு மேல இருக்கு. பாக்கி எல்லாமே நூறு மீட்டருக்கும் கம்மி தான். கணக்கு போட்டு பார்த்தா மொத்தம் இருக்கிற பன்னெண்டாயிரத்து எண்பத்தொன்னு மலைகள்ல பதினொன்னாயிரத்து முப்பத்து மூணு மலைகள் இந்த நூறு மீட்டர் ரூல் படி அராவலி லிஸ்ட்லயே வராது. வெறும் ஆயிரத்து நாற்பத்தி எட்டு மலைகள் மட்டும்தான் இந்த ரூல் படி தப்பிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்னு சதவீத மலைகளுக்கு இப்போ பெரிய சங்கு ஊதியாச்சு. லேண்ட் மாஃபியாக்களும் மைனிங் மாஃபியாக்களும் சேர்ந்து ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி மலைகளை காலி பண்றதுக்கு இப்போ செம்ம சான்ஸ் கிடைச்சிருக்கு. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பாக்குறப்போ இவ்ளோ அழகா இருக்கிற இந்த அராவலி மலை தொடர்ல தொண்ணூறு சதவீதம் மலையை வெட்டி எடுத்துட்டோம்னா அந்த இடமே பார்க்க எப்படி இருக்கும்? இந்த புதுசா வந்திருக்கிற விதியால அராவலி மலைத்தொடர் மட்டும் அழியாது, நம்ம நாட்டுக்கே ஒரு பெரிய இயற்கை பேரழிவு காத்துக்கிட்டு இருக்கு. இதுல வர்ற முதல் பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா தார் பாலைவன மக்கள். நம்ம தார் பாலைவனம்னு சொல்றது சும்மா வெறும் மணல் மேடு மட்டும் இல்ல, அது ராஜஸ்தானோட மேற்கு பக்கத்துல இருக்கிற ஜெய்சல்மேர், பார்மேர், பிகானேர்ல ஆரம்பிச்சு பாகிஸ்தான் வரைக்கும் நீந்து இருக்கிற ஒரு காஞ்சி போன பூமி. இந்த மேப்பை கொஞ்சம் பாருங்க. லெப்ட்ல பாகிஸ்தான் இருக்கு, நடுவுல தார் பாலைவனம் இருக்கு, ரைட் சைட்ல ஒரு தடுப்பு சுவர் மாதிரி இந்த அராவலி மலை நிக்குது. இந்த மலைக்கு பின்னாடி தான் டெல்லி, ஹரியானா, யூபி எல்லாம் ஜாலியா சேஃபா இருக்கு. ஆனா இங்க நாம ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். பாலைவனம்ங்கிறது ஒரு நிலம் மட்டும் இல்ல, அது ஒரு சூழல். அது ஒரே இடத்துல நிக்காது, மெல்ல மெல்ல மத்த இடத்துக்கும் பரவும். தார் பாலைவனத்துல பயங்கரமா மேற்கு காத்து வீசும். அந்த காத்து சும்மா வராது, லட்சக்கணக்கான டன் மணலை வாரி இறைச்சிக்கிட்டு வரும். இந்த மணலுக்கெல்லாம் என்ன காலா முளைச்சிருக்கு இல்லையே, இது காத்தோட சேர்ந்து அப்படியே பறந்து வரும். ஒருவேளை இதை தடுக்க குறுக்க எதுவுமே இல்லைன்னு வைங்க, அது நேரா வந்து அங்க இருக்கிற வளமான விவசாய நிலத்தை எல்லாத்தையும் மொத்தமா மூடிடும். ஒரு நல்ல வளமான மண்ணுல இந்த மணல் வந்து மூடிடுச்சுன்னா அப்புறம் அந்த இடமும் பாலைவனமா மாறிடும். இது மட்டும் இல்லாம பாலைவனம் தன்னை சுத்தி இருக்கிற காத்தையும் மொத்தமா ட்ரை ஆக்கிடும். அந்த சூடான காத்து பக்கத்துல இருக்கிற பசுமையான இடத்துல உள்ள ஈரப்பதத்தை அப்படியே உறிஞ்சி எடுத்துரும். அதனால அந்த இடமும் சீக்கிரமே காஞ்சு போயிடும். இந்த மொத்த ப்ராசஸை தான் நாம பாலைவனமாக்கல் அப்படின்னு சொல்றோம். இப்போ யோசிச்சு பாருங்க, அராவலி மலைத்தொடர்ல இருக்கிற தொண்ணூறு சதவிகித மலையை வெட்டி எடுத்துட்டா அப்புறம் டெல்லியையும் அதை சுத்தி இருக்கிற ஊர்களையும் இந்த பாலைவனமாக்கல் கிட்ட இருந்து யாராலையும் காப்பாத்தவே முடியாது. சிம்பிளா சொல்லணும்னா பாலைவனம்ங்கிறது ஒரு கேன்சர் மாதிரி, அது அப்படியே பரவும். அராவலி மலை மட்டும் இல்லனா தார் பாலைவனத்து மணலை தடுக்க அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மணல் ஸ்ட்ரெயிட்டா குருகிராம், ஃபரிதாபாத், டெல்லி, கிழக்கு ராஜஸ்தான், அப்புறம் யூபி வரைக்கும் வந்து கொட்டும். உங்களோட பார்க், விவசாய நிலம், தோட்டம்னு எங்க பார்த்தாலும் மணல் படிய ஆரம்பிச்சிடும். இன்னும் சில வருஷங்கள்ல அங்க ஒரு புல் பூண்டு கூட முளைக்காது. அது மட்டும் இல்ல, இப்போ வீசுற அந்த லூ காத்து இருக்கே, அது இன்னும் மோசமா மாறும். ஏன்னா நடுவுல காத்த குளிர்ச்சியா வச்சிருக்க வேண்டிய காடுகளை தான் நாம ஏற்கனவே மைனிங் மாஃபியாக்களுக்கு தார வார்த்து கொடுத்துட்டோமே. அதாவது அராவலி போச்சுன்னா தார் பாலைவனம் மெல்ல மெல்ல டெல்லி என்சிஆர் பக்கத்துல வந்துரும். இன்னும் கொஞ்சம் வருஷத்துல டெல்லியோட கிளைமேட் அப்படியே ஜெய்சல்மர் மாதிரி காஞ்சு போய் நிற்கும். ஆனா என்ன, அங்க ஒட்டகம் மட்டும்தான் இருக்காது. அடுத்த முக்கியமான பிரச்சனை வழித்தடங்களை உடைக்கிறது. நாம என்னவோ அராவலி மலை இல்லைன்னா மனுஷங்களுக்கு என்ன ஆகும்னு மட்டும்தான் யோசிச்சிருக்கோம். ஆனா தொண்ணூறு சதவீதம் மலை காணாம போச்சுன்னா அங்க இருக்கிற வாயில்லா ஜீவன்களோட கதி என்ன ஆகும்னு யோசிச்சோமா? இந்த அராவலி மலைத்தொடர் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? ஏன் எப்போ பார்த்தாலும் உங்க கோணத்துல மட்டுமே யோசிக்கிறீங்க? அங்க இருக்கிற கோடிக்கணக்கான விலங்குகள், பறவைகள், மத்த உயிரினங்களோட நிலைமையை பத்தி யார் யோசிப்பா? மனுஷங்க நாம வெறும் மைனிங்கையும் பொல்யூஷனையும் பத்தி மட்டும்தான் கவலைப்படுறோம். ஆனா அந்த விலங்குகளோட இடத்துல இருந்து ஏன் யோசிக்க மாட்டேங்கிறோம்? அராவலி மலைத்தொடர்ல தொண்ணூறு சதவீதம் மலையை இந்த மைனிங் மாஃபியாக்கள் வெட்டி சாய்க்கும் போது அங்க வாழ்ற எத்தனையோ விலங்குகளோட வீட்டை நாம இடிக்கிறோம். அதுங்க போயிட்டு வர்ற பாதையை நாம எவ்வளோ கொடூரமா உடைக்கிறோம்னு தெரியுமா? குஜராத்ல ஆரம்பிச்சு ராஜஸ்தான், ஹரியானா வழியா டெல்லி வரைக்கும் போகுதில்லை இந்த அராவலி மலைத்தொடர். உண்மையை சொல்லணும்னா இது விலங்குகளுக்கு ஒரு ரோடு மாதிரி. அதுங்க நடமாடுறதுக்கும் நிம்மதியா வாழ்றதுக்கும் இதுதான் ஒரே வழி. இதை ஈஸியா புரிஞ்சுக்கணும்னா ரந்தம்பூர் நேஷனல் பார்க், அப்புறம் சரிஸ்கா டைகர் ரிசர்வ், இந்த ரெண்டு இடத்தையும் உதாரணமா வச்சு பாருங்க. ராஜஸ்தான்ல இருக்கிற ரந்தம்பூர் எப்படின்னா சுத்தி அடர்ந்த காடு, நடுவுல பெரிய பெரிய குளம், அதுல முதலைங்க, அப்புறம் அங்கங்க பழைய காலத்து கோட்டை, இடிஞ்சு போன பில்டிங்ஸ்லாம் இருக்கும். இதையெல்லாம் பாக்குறப்போ அப்படியே ரியலா ஜங்கல் புக் படத்துக்குள்ள இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வரும். மத்த நேஷனல் பார்க்ஸ் மாதிரியே இங்கேயும் நிறைய விலங்குகள் இருக்கு. சரிஸ்காவும் அப்படிதான். அங்க அராவலி மலை, பாறைகள், அடர்ந்த காடுன்னு பார்க்கவே சூப்பரா இருக்கும். அதுக்கு நடுவுல பாண்டு போல் மாதிரி பழமையான கோவில்லாம் மறைஞ்சிருக்கு. இது சும்மா ஒரு டைகர் சபாரி மாதிரி இல்லாம ஒரு அமைதியான லாங் டிரைவ் போற மாதிரியும் மலை மேல அட்வென்ச்சர் பண்ற மாதிரியும் இருக்கும். சொல்ல போனா இதுவும் அந்த விலங்குகளோட வீடு தானே. இப்போ இப்படி கற்பனை பண்ணிக்கோங்க, ரந்தம்பூரும் சரிஸ்காவும் ரெண்டு வேற வேற கிராமம்னு வச்சுப்போம். இந்த ரெண்டு கிராமத்தையும் இணைக்கிற ஒரே ரோடு இல்லனா ஹைவே அது இந்த அராவலி மலைத்தொடர் தான். முக்கியமான விஷயம் என்னன்னா சிங்கமோ சிறுத்தையோ எப்பவும் ஒரே இடத்துல இருக்காது. அதுங்க வளர வளர தனக்கான புது இடத்தையும் ஜோடியையும் தேடி வெளியே கிளம்பும். ஒருவேளை இந்த புது நூறு மீட்டர் ரூல் வந்து அங்க மைனிங் நடந்து அராவலி மலை நடுவுல உடஞ்சு போச்சுன்னு வைங்க, விலங்குகளுக்கு இருக்கிற அந்த ஹைவேயே மொத்தமா அழிஞ்சு போயிடும். இதால என்ன ஆகும்னா விலங்குகள் எல்லாம் அவங்க சொந்த காட்டுக்குள்ளேயே கைதி மாதிரி முடங்கி போயிடும். வேற காட்டுக்கு அதுங்களால போக முடியாது. அப்போ வேற வழியே இல்லாம என்ன நடக்கும்? அந்த காட்டுக்குள்ள மிச்சம் சொச்சம் இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு புலிங்க அதுங்களுக்குள்ளேயே ஜோடி சேர்ந்து குட்டி போட்டுக்கும். அதாவது அண்ணன் தங்கச்சிக்குள்ளேயோ இல்ல ரொம்ப நெருக்கமான சொந்தத்துக்குள்ளேயோ இணையிற நிலைமை வந்துரும். இதத்தான் சயின்ஸ்ல இன்பிரீடிங்னு சொல்லுவாங்க. இங்கதான் ஒரு பெரிய ஆபத்தே ஆரம்பிக்குது. இப்படி சொந்தத்துக்குள்ளேயே ஜோடி சேரும்போது அதோட டிஎன்ஏ ரொம்ப வீக்காக ஆரம்பிச்சிரும். உடம்புக்குள்ள இத்தனை நாளா அமைதியா இருந்த கெட்ட ஜீன் எல்லாம் அப்போதான் வெளியே தலை தூக்கும். இது கடைசியில ஜெனட்டிக் டெத் எண்டுன்னு சொல்ற ஒரு மோசமான நிலைமையில கொண்டு போய் விட்டுரும். இந்த இன்பிரீடிங்னால அடுத்து வர்ற சந்ததிக்கு மூணு முக்கியமான பிரச்சனை வரும். முதல் பிரச்சனை, நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியா இருக்கிறது. புதுசா பிறக்கிற குட்டிங்களுக்கு நோயை எதிர்க்கிற சக்தியேக்கிற சக்தியே சுத்தமா இருக்காது. இப்போ காட்டுக்குள்ள ஏதாச்சும் ஒரு வைரஸ் வருதுன்னு வைங்க, உதாரணத்துக்கு நாய்ங்க கிட்ட இருந்து வர்ற கேனைன் டிஸ்டெம்பர் வைரஸ் மாதிரி. ஒரு சாதாரண புலியா இருந்தா அதை தாங்கிக்கும். ஆனா இந்த இன்பிரீடிங் மூலமா பிறந்த புலி அதை தாங்க முடியாம டக்குன்னு செத்து போயிடும். ஒரு சின்னதா வியாதி வந்தா கூட போதும், அந்த கூட்டமே மொத்தமா காலியாயிடும். ரெண்டாவது பிரச்சனை, இனப்பெருக்க தோல்வி. அதாவது குட்டி பிறக்கிறதே நின்னு போயிடும். ஆராய்ச்சியில என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி சொந்தத்துக்குள்ளேயே சேரும்போது ஸ்பெர்ம் கவுண்ட் ரொம்ப கம்மியாகி குட்டி போடுற சக்தியே இல்லாம போயிடும். அப்படியே மீறி கஷ்டப்பட்டு குட்டி பிறந்தாலும் அதுக்கு கண்ணு தெரியாமலோ கால் ஊனமாவோ இல்ல ஹார்ட் ப்ராப்ளத்தோடயோ தான் பிறக்கும். மூணாவது பிரச்சனை, த வாக்கிங் டெட். சயின்ஸ்ல இத எக்ஸ்டிங்ஷன் வேர்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. வெளியில பாக்குறப்போ அந்த விலங்குகள் உசுரோட சுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா மரபணு ரீதியா, அதாவது உள்ளுக்குள்ள பார்த்தா அதுங்க ஒரு நடமாடுற போன மாதிரி தான். ஏன்னா ஃபியூச்சர்ல தாக்கு பிடிச்சு வாழ்றதுக்கான எந்த டிஎன்ஏ பலமும் அதுங்க கிட்ட இருக்காது. ஒரு பக்கம் நீங்க விலங்குகளை கொல்றது தப்பு, அதுங்களுக்கும் வாழ்றதுக்கு உரிமை இருக்குன்னு சட்டம் பேசுறீங்க. ஆனா இன்னொரு பக்கம் அதுங்க தங்கி இருக்கிற வீட்டையும் அதுங்க போயிட்டு வர்ற பாதையையும் கொண்டு போய் இந்த மைனிங் மாஃபியாக்காரங்க கையில தார வாக்குறீங்க. ஒருவேளை இந்த அராவலி மலைத்தொடரை தொண்ணூறு சதவீதம் வெட்டிட்டா மூணாவதா வரப்போற பெரிய பிரச்சனை தண்ணீர் மேலாண்மை தான். நீங்க இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்திருந்தாலே ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். இந்த புதுசா வந்திருக்கிற நூறு மீட்டர் ஹைட் ரூல் அப்படிங்கிறது அழிவுக்கான ஒரு லைசன்ஸ் மாதிரி தான். இப்போதைக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு உருப்படியான பிளான் ரெடி பண்ற வரைக்கும் யாருக்கும் புதுசா மைனிங் லைசன்ஸ் கொடுக்க கூடாதுன்னு தடை போட்டிருக்காங்க. ஆனா இதுல இருக்கிற லாஜிக் என்னன்னா, ஒரு மலை நூறு மீட்டருக்கு கம்மியா உயரம் இருந்தா அது அராவலி மலை கணக்குலயே வராது. ஒரு வாட்டி அந்த மலை லிஸ்ட்ல இருந்து வெளியே போயிருச்சுன்னா அப்புறம் அது வெறும் சாதாரண நிலம் மாதிரி தான். அங்க இந்த வன பாதுகாப்பு சட்டம் எதுவுமே செல்லுபடியாகாது. அப்புறம் என்ன, மைனிங் பண்றவங்க உள்ள வருவாங்க, மிச்சம் மீதி இருக்கிற மலையையும் தோண்டி பிழிஞ்சு அங்க இருக்கிற கல்லையெல்லாம் ஒண்ணு விடாம சுரண்டி எடுத்துருவாங்க. மலை காணாம போய் அந்த இடம் சப்பையா மாறினதுக்கு அப்புறம் அங்க பில்டர்ஸ் வருவாங்க. இயற்கையா இருந்த அந்த காட்டுக்கு பதிலா ஒரு கான்கிரீட் காட்டை கட்டி வச்சிருவாங்க. இது வரைக்கும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த தண்ணி பற்றாக்குறை எப்படி வரும்னு சொல்றேன். ஒரு மலையும் ஒரு சிட்டியும் மழை தண்ணிய வேற வேற மாதிரி டீல் பண்ணும். அராவலி மலையை பொறுத்த வரைக்கும் மழை தண்ணிங்கிறது ஒரு நண்பன் மாதிரியோ இல்ல வீட்டுக்கு வர விருந்தாளி மாதிரியோ Aravalli மலை ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி வேலை செய்யும். ஏன்னா அதோட பாறைகள்ல நிறைய விரிசல்களும் பிளவுகளும் இருக்கும். மழை பெஞ்ச உடனே அந்த தண்ணி அப்படியே உறிஞ்சி மெதுவா பூமிக்கு அடியில அனுப்பிடும். இதனால நிலத்தடி நீர் மட்டம் ஏறும், ரோட்லயும் தண்ணி தேங்காது. ஆனா இந்த பில்டர்ஸ் மலையை வெட்டி சிட்டி கட்டிட்டாங்கன்னா அங்க பெய்யற தண்ணிய அவங்க ஒரு குப்பை மாதிரி தான் பார்ப்பாங்க. சிட்டி பூரா கான்கிரீட்டும் தார் ரோடும் தான் இருக்கும். அது தண்ணிய உள்ளேயே விடாது, வாட்டர் ப்ரூஃப் மாதிரி ஆயிடும். சிட்டியோட டிசைனே எப்படின்னா தண்ணிய பூமிக்கு அடியில விடாம வெளியே துரத்துற மாதிரி தான் இருக்கும். இதனால ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்னு, வெள்ளம் வரும், இல்லனா வறட்சி வரும். இந்த நூறு மீட்டர் ரூல்னால வரப்போற தண்ணி கஷ்டத்தை சாதாரணமா நினைக்கிறது பெரிய முட்டாள்தனம். நாலாவது பெரிய மேட்டர், டெல்லி என்சிஆர்ல பொல்யூஷன் பயங்கரமா அதிகமாக்கிடும். இப்போ இருக்கிற நிலைமையை விட இன்னும் மோசமாயிடும். முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இந்த அராவலி காடுங்கிறது ஒரு ஈரத்துணி மாதிரி வேலை செய்யுது. காத்துல இருக்கிற தூசியும் மரத்துல மோதும் போது அது அது அப்படியே இலையில ஒட்டிக்கும். அதனால காத்து சுத்தமா தான் நமக்கு வரும். ஆனா மலையை வெட்டிட்டு அங்க கான்கிரீட் பில்டிங் கட்டிட்டா அது பிளாஸ்டிக் மாதிரி ஆயிடும். தூசி அங்க ஒட்டாது, அதுல பட்டு இன்னும் வேகமா காத்துல சுத்தும். இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? முன்னாடி மலைங்க இழுத்துக்கிட்ட அந்த தூசி எல்லாம் இப்போ நேரா உங்க நுரையீரலுக்குள்ளதான் போக போகுது. அப்புறம் அந்த தார் பாலைவன விஷயத்தை நாம எப்படி மறக்க முடியும்? வண்டியில இருந்து வர புகை மட்டும்தான் பொல்யூஷன் நினைக்காதீங்க. டெல்லியில இருக்கிற பொல்யூஷனுக்கு வண்டியை விட அங்க இருக்கிற தூசி தான் மெயின் காரணம். ராஜஸ்தான்ல இருந்து வர அந்த மணல் புயலை இந்த அராவலி மலைங்க தான் ஒரு பெரிய செவுரு மாதிரி தடுத்து நிறுத்துது. இப்போ நூறு மீட்டருக்கும் கம்மியா இருக்கிற தொண்ணூறு சதவீத மலையை வெட்டிட்டீங்கன்னா அந்த செவுரு உடைஞ்சு போயிடும். அப்புறம் அந்த மணல் புயல் எந்த தடையும் இல்லாம நேரா டெல்லி, குருகிராம், நொய்டாவுக்குள்ள பூந்துரும். இதனால சிட்டியோட பொல்யூஷன் லெவல் எங்கேயோ போயிடும். இது மட்டும் இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான பிரச்சனைங்க நம்ம உசுருக்கே ஆபத்தா வந்து நிற்கும். ஒன்னு, டெம்பரேச்சர். அராவலி காடுங்க சூரியனோட சூட்டை உறிஞ்சிக்கும். ஆனா காட்டை அழிச்சிட்டு அந்த கான்கிரீட் பில்டிங் கட்டினா அந்த இடம் ஒரு ஹீட் ஐலண்ட் மாதிரி ஆயிடும். ஒரு சூடான தோசைக்கல்லு மாதிரி நைட் ஆனா கூட தர குளிராது. இதனால டெல்லி, ராஜஸ்தான் பக்கம் எல்லாம் டெம்பரேச்சர் வழக்கத்தை விட ஒரு மூணுல இருந்து ஐந்து டிகிரி வரைக்கும் பர்மனண்டா ஏறிடும். அடுத்தது மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் நடுவுல சண்டை. நாம புல்டோசரை விட்டு மலையை இடிச்சு அவங்க வீட்டை அழிச்சா அங்க இருக்க சிறுத்தையும் மத்த விலங்குகளும் என்ன காத்தோட காத்தா கரைஞ்சா போயிடும். அதுங்களும் சோத்துக்கு நம்ம ஊருக்குள்ளேயும் அபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் தான் பூந்துரும். இப்பவே இது அங்கங்க நடக்குது. ஆனா போக போக இதுதான் நியூ நார்மல் ஆயிடும். ரோட்ல மனுஷனும் மிருகமும் அடிச்சுக்கிற நிலைமை வந்துரும். இன்னொன்னு ஃபுட் செயின். இயற்கையில ஒரு சிஸ்டம் இருக்குங்க, சின்னதை பெருசு திங்கும். நாம காட்டை அழிக்கும் போது சிறுத்தை கழுகு மாதிரி வேட்டையாடுறது எல்லாம் செத்து போயிடும். இதனால எலி பூச்சியோட தொல்லை தாங்க முடியாது. அதோட எண்ணிக்கை இஷ்டத்துக்கு அதிகமாயிடும். அப்புறம் விவசாய நிலத்திலையும் சிட்டிலையும் நோயும் அசுத்தமும் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு பரவிடும். அராவலி சும்மா வெறும் மலை இல்ல, அது ஒரு பெரிய உயிரியல் லைப்ரரி. அங்க நானூறு வகை செடி, இருநூறு வகை பறவை, நூறு வகை பட்டாம்பூச்சின்னு எக்கச்சக்கமான உசுருங்க வாழுது. இந்த நூறு மீட்டர் ரூல் மட்டும் வந்துச்சு அந்த லைப்ரரியே எரிஞ்சு சாம்பலாயிடும். உலகத்துல வேற எங்கேயுமே பார்க்க முடியாத பல அபூர்வ இனங்கள் அழிஞ்சு போயிடும். அராவலி போச்சுன்னா மைக்ரோ கிளைமேட் மாறிடும், விவசாயம் படுத்துரும், காய்கறி விலை தாறுமாறா ஏறிடும். மொத்தத்துல இதோட அடி எங்க விழும்னா உங்க தட்டுல இருக்கிற சாப்பாட்டுல தான். கடைசியா ரொம்ப முக்கியமான விஷயம், நாம ஒரு பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் இடத்துக்கு போயிடுவோம். அதாவது திரும்பவே முடியாத இடம். ஒரு பில்டிங் இடிஞ்சா கூட மறுபடியும் கட்டிடலாம் பாஸ். ஆனா இமயமலையை விட பழமையான இருநூத்தி ஐம்பது கோடி வருஷத்து மலையை ஒரு வாட்டி வெட்டிட்டா உலகத்துல இருக்கிற எந்த ஏஐ டெக்னாலஜியாலையும் அதை திரும்ப கொண்டு வர முடியாது. இது நூறு சதவீதம் பெர்மனன்ட் லாஸ். ஆனா ஒரு கேள்வி, சாதாரண ஜனங்களுக்கே இவ்வளவு பிரச்சனை வரும்னு தெரியும் போது அராவலியை வெட்டணும்னு முடிவு எடுக்கிறாங்களே, அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா என்ன? அவங்க கிட்ட எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, ரிப்போர்ட்ஸ் இருக்கு, டேட்டா இருக்கு. அப்புறம் ஏன் அராவலிக்கு எதிரா இப்படி ஒரு முடிவை எடுக்கிறாங்க? அராவலி அப்படி என்னதாயா பாவம் பண்ணுச்சு? ஏன் இதுக்கு எதிராவே முடிவு எடுக்கிறாங்க? அதை விட முக்கியமான கேள்வி, திடீர்னு எதுக்கு இப்போ இந்த மலைக்கு புதுசா ஒரு டெபினிஷன் தேவைப்படுது? இந்த விஷயம் எப்படி திடீர்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு? பாயிண்ட் என்னன்னா, இது ஏதோ நேத்து இன்னைக்கு வந்த பிரச்சனை இல்ல. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய பஞ்சாயத்து இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகள்ல ஹரியானா, ராஜஸ்தான் பக்கம் எல்லாம் ஒரு விதமான கோல்ட் ரஷ் நடந்துச்சு. கோல்ட் ரஷ்னா என்ன? தங்கம் இருக்கிற இடத்தை தேடி எல்லாரும் அடிச்சு பிடிச்சு ஓடுவாங்களே, அதுதான். ஆனா இங்க அந்த அடிதடி நடந்தது தங்கத்துக்காக இல்ல, கல்லுக்காக. இதை வேணும்னா நம்ம ஸ்டோன் ரஷ்னு வச்சுக்கலாம். அப்போ ரியல் எஸ்டேட் பிசினஸ் சும்மா பிச்சுக்கிட்டு போச்சு. பில்டிங் கட்ட ஜல்லியும் மணலும் எக்கச்சக்கமா தேவைப்பட்டுச்சு. பில்டர்களும் அரசியல்வாதிகளும் என்ன பண்ணாங்க? அராவலி ஒரு பெரிய புதையல்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பில்டர்ஸ் கண்ணும் அரசியல்வாதிங்க கண்ணும் அராவலி மேல பட்டுச்சு. அப்புறம் சும்மா இருப்பாங்களா என்ன? லாபத்துக்காக அதை இஷ்டத்துக்கு மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லீகல் மைனிங். முதல்ல மரத்தை வெட்டுனாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மொத்த மலையையுமே காணாம ஆக்கிட்டாங்க. அராவலிங்கிறது ஏதோ ஒரு ஸ்டேட்ல மட்டும் இல்லையே, குஜராத்ல ஆரம்பிச்சு டெல்லி வரைக்கும் நீளமா இருக்கு. அதனால ஒவ்வொரு ஸ்டேட்டும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி அராவலியோட டெஃபினிஷனை இஷ்டத்துக்கு மாத்திக்கிட்டு மைனிங்கை வெளுத்து வாங்கினாங்க. கடைசியில அந்த ஏரியா நிர்வாகத்தையே இந்த மைனிங் மாஃபியா குரூப் விலைக்கு வாங்கினப்பதான் வேற வழி இல்லாம சுப்ரீம் கோர்ட் உள்ள வர வேண்டியதா போச்சு. அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. எதுப்பா ஆரவல்லி? ராஜஸ்தான் ஒரு கணக்கு சொல்லுது, குஜராத் வேற ஒரு கணக்கு சொல்லுது. இப்படி இருந்தா எப்படி? ஒரு பொதுவான வரையறை வேணும்ல. இந்த கேஸ் சும்மா இல்ல, கடந்த இருபது இருபத்தஞ்சு வருஷமா ஓடிக்கிட்டே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுலயே கவர்மெண்ட் இது ரொம்ப சென்சிட்டிவான ஏரியான்னு சொல்லி ஒரு நோட்டிபிகேஷன் போட்டாங்க. ஆனா சொன்னா மட்டும் போதுமா? களத்துல என்னடான்னா திருட்டுத்தனமா மைனிங் நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. அப்போதான் எம் சி மேத்தான்னு ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கோர்ட் ஒரு ஸ்ட்ரிக்டான தடையை போடுச்சு. ஆனா அப்பவும் அரசியல் பவரை வச்சுக்கிட்டு ராத்திரியோட ராத்திரியா மைனிங் ஓடிட்டு தான் இருந்துச்சு. இந்த எம் சி மேத்தாவை சும்மா சொல்லக்கூடாது, இந்தியாவின் கிரீன் அவெஞ்சர்னே சொல்லுவாங்க. இந்த மைனிங்குக்காக தோன்ற பள்ளத்தினால நிலத்தடி நீரே விஷமா மாறுதுன்னு அவர் ப்ரூஃப் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி இரண்டுல கோர்ட் ஹரியானா கவர்மெண்ட் நல்லா விளாசிட்டு மைனிங்குக்கு ஒரு தற்காலிக தடையை போட்டுச்சு. ராஜஸ்தான்ல நிலைமை அதை விட மோசம். அங்க இருந்த நூற்றி இருபத்தி எட்டு மலைகள்ல முப்பத்தி ஒன்று மலையை காணும், மொத்தமா தரைமட்டமாக்கிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்து கடுப்பான கோர்ட் ஹரியானாவுல மைனிங்க கம்ப்ளீட்டா பேன் பண்ணிருச்சு. மனுஷன் உயிரை விட வளர்ச்சி முக்கியம் இல்லைன்னு ஓப்பனா சொல்லிட்டாங்க. சரி, மைனிங் நின்னுடுச்சுன்னு பார்த்தா உடனே பில்டர்ஸ் உள்ள புகுந்து ஃபார்ம் ஹவுஸ் பில்டிங்னு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பஞ்சாயத்து எங்க வந்து நிக்குதுன்னா, இந்த ஆரவல்லி நிலம் காடா இல்லையாங்கிற இடத்துக்கு வந்துருச்சு. காந்த் என்கிளேவ் கேஸ்ல அங்கிருந்த ஐம்பதுக்கும் மேல இருந்த வீடுகளை இடிக்க சொல்லி கோர்ட் அதிரடியா உத்தரவு போட்டுச்சு. இப்படி பில்டர்ஸும் அரசியல்வாதிகளும் ஒரு ஓட்டையை தேடுறதும் கோர்ட் அதை அடைக்கிறதுமா தான் இவ்வளவு நாளா கதை ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த டைம் கேமே வேற லெவல். சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்டுச்சுன்னா, எல்லா ஸ்டேட்டுக்கும் செட் ஆகுற மாதிரி ஒரு யூனிஃபார்ம் டெஃபினேஷனை கொடுங்கப்பான்னு கேட்டுச்சு. அதுக்காக சென்ட்ரல் என்விரான்மெண்ட் மினிஸ்ட்ரி ஒரு கமிட்டியை போட்டாங்க. அந்த கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட் தான் இப்போ பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கு. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, தரை மட்டத்திலிருந்து நூறு மீட்டர் உசரமா இருக்கிற மலைகளை மட்டும்தான் அராவலின்னு கணக்குல எடுத்து போன்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டதும் சமூக ஆர்வலர்கள் எல்லாம் செம்ம ஷாக். இது என்னப்பா புது ரூல்? நூறு மீட்டர் இருந்தா மலை, ஒருவேளை தொண்ணூறு மீட்டர் இருந்தா அது வெறும் தரையா? அப்போ நூறு மீட்டருக்கும் கம்மியா இருக்கிற எல்லா மலையையும் இந்த மைனிங் மாஃபியாக்கள் சுரண்டி எடுத்துருவாங்களே. இதுல கொடுமை என்னன்னா, கவர்மெண்டோட ஃபாரஸ்ட் சர்வே ஆஃப் இந்தியாவே என்ன சொல்லுதுன்னா, இந்த ரூல் மட்டும் வந்துச்சு அராவலியோட தொண்ணூறு சதவிகித மலைகள் லிஸ்ட்ல இருந்தே காலி ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. எஃப்எஸ்ஐ கணக்குப்படி பன்னிரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்று மலைகள்ல வெறும் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு மலைகள் தான் தப்பிக்கும். பாக்கி எல்லாம் காலப்போக்குல தேஞ்சு குட்டியானதுனால இனி அதுக்கு அராவலிங்கிற அடையாளமே இருக்காது. ஆனா இதுல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. அதை கேட்டா உங்க மண்டையே சுத்திரும். பிரச்சனை வெறும் அந்த நூறு மீட்டர் உசரத்துல மட்டும் இல்ல. அந்த உசரத்தை அளக்கிறதுக்கு அவங்க ஒரு இன்ச் டேப் வச்சிருக்காங்க பாருங்க, அதுலதான் பெரிய ஸ்கேமே இருக்கு. ஓப்பனா சொல்ல போனா இந்த டெஃபினிஷன்ல ஒரு டெக்னிக்கல் ட்ராப் இருக்கு. அது சும்மா உங்க கண்ணுல மண்ணை தூவுற வேலை. இதை நீங்க புரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன உதாரணம். நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த மஞ்சள் கலர் போர்டை பார்த்திருக்கீங்கல்ல, அதுல ஊர் பேருக்கு அடியில கடல் மட்டத்திலிருந்து இவ்வளவு உசரம்னு போட்டிருக்கும். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த அராவலி விஷயத்துல சுப்ரீம் கோர்ட் இப்போ ஓகே சொல்லியிருக்க அந்த புது டெஃபினிஷன்ல ஒரு பெரிய டிராப் இருக்கு. அது என்ன தெரியுமா? சுத்தி இருக்கிற தரைப்பகுதியில இருந்து நூறு மீட்டர் அப்படின்னு அவங்க சொன்னதுதான். ஏன் கடல் மட்டத்திலிருந்து அளக்காம சுத்தி இருக்கிற தரைன்னு சொல்றாங்க? யோசிச்சு பாருங்க. தரை எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரியா இருக்கு. ஒரு இடத்துல மேடா இருக்கும், இன்னொரு இடத்துல பள்ளமா இருக்கும். அப்போ எதை வச்சு அளக்கிறது? அதனாலதான் உலகத்துல இருக்கிற சயின்டிஸ்ட் எல்லாம் மீன் சி லெவல்னு ஒரு பொதுவான பாயிண்ட்டை வச்சு அளக்குறாங்க. அது அமெரிக்காவா இருந்தாலும் சரி, நம்ம ஊரா இருந்தாலும் சரி, கடல் மட்டத்திலிருந்து நூறு மீட்டர்னா அது நூறு மீட்டர் தான், மாறவே மாறாது. அதுல யாரையும் ஏமாத்த முடியாது. ஆனா இப்போ இவங்க சுத்தி இருக்கிற தரைன்னு சொன்னாங்க பாருங்க, அங்கதான் பெரிய ஸ்கேமே இருக்கு. மலைக்கு பக்கத்துல இருக்கிற ரோட்ல இருந்து அளப்பாங்களா, இல்ல மலையோட அடியில இருந்து அளப்பாங்களா? ஒரு ஸ்டாண்டர்டே கிடையாது. யாருக்கு எங்க இஷ்டமோ அங்க இருந்து டேப்பை வச்சு அவங்களுக்கு ஏத்த மாதிரி அளந்துப்பாங்க. இன்னொரு பெரிய ஆபத்து என்னன்னா, அராவலி மலை ஏற்கனவே ஒரு மேடான இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. சும்மா புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு டேபிள் மேல எண்பது மீட்டர் உயரத்துல ஒரு மலை இருக்குன்னு வைங்க. கடல் மட்டத்துல இருந்து பார்த்தா அந்த மலையோட உயரம் முன்னூத்தி எண்பது மீட்டரா தெரியும். ஆனா புது ரூல் என்ன சொல்லுது? அடியில இருக்கிற டேபிளை எல்லாம் கணக்குல எடுக்காதீங்க, மேல இருக்கிற அந்த எண்பது மீட்டரை மட்டும் அளந்து பாருங்கன்னு சொல்லுது. அப்படி பார்த்தா உயரம் நூறு மீட்டருக்கு கம்மியா இருக்கிறதால இது அராவலி மலையே இல்லைன்னு சொல்லி ஈஸியா இடிச்சு தள்ளிடுவாங்க. பில்டர்களுக்கும் மைனிங் மாஃபியாக்களுக்கும் இது ஒரு செம்ம ஜாக்பாட். இப்போ ஒரு மலை நூத்து மூன்று மீட்டர் உயரம் இருக்குன்னு வைங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ராத்திரியோட ராத்திரியா லாரி லாரியா மண்ணை கொண்டாந்து அந்த மலை அடிவாரத்துல கொட்டிடுவாங்க. தரைய ஒரு அஞ்சு மீட்டர் உயர்த்திட்டா போதும், மலையோட உயரம் கணக்குப்படி தொண்ணூத்தி எட்டு மீட்டரா குறைஞ்சிடும். அடுத்த நாளே இது அராவலி எல்லைக்குள்ள வராதுன்னு சொல்லி வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சார் சுப்ரீம் கோர்ட் தான் புதுசா மைனிங் லைசன்ஸ் கொடுக்க தடை போட்டிருக்க, அப்புறம் எதுக்கு பயப்படணும்னு? அங்கதான் விஷயமே இருக்கு. இந்த தடை பெர்மனன்ட் கிடையாது, சும்மா ஒரு டெம்பரரி தடை தான். அதாவது எம்பிஎஸ்எம் பிளான் ரெடி ஆகிற வரைக்கும் தான் இந்த தடை செல்லும். இந்த எம்பிஎஸ்எம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு சயின்டிபிக் ரிப்போர்ட். அதுதான் முடிவு பண்ணும் காட்டுல எந்த இடத்துல மைனிங் பண்ணலாம், எங்க பண்ணக்கூடாதுன்னு.
ஏற்கனவே ஜார்க்கண்ட்ல இருக்கிற சராண்டா காடுகள்ல இதை பண்ணாங்க. அங்க ஜிபிஎஸ் வச்சு ஒவ்வொரு இடமா செக் பண்ணி சஸ்டைனபிள் ஜோன், நோ ஜோன்னு பிரிச்சாங்க. அதே மாடலை தான் இப்போ அராவலிக்கும் கொண்டு வராங்க. ஆனா ஆர்வலர்களுக்கு என்ன பயம்னா, சராண்டா காட்டுல நடந்த அதே கதை இங்கேயும் நடக்குமோன்னு தான். அங்க என்ன ஆச்சுன்னா, ஆரம்பத்துல எண்பது சதவீத இடத்துல மைனிங் பண்ணவே கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொன்னாங்க. ஆனா நான் போக போக கவர்மெண்ட் சைட்ல இருந்து ப்ரெஷர் கொடுத்து அந்த ரூல்ஸை எல்லாம் தளர்த்தி மைனிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இங்கேயும் முதல்ல ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் போடுவாங்க. அப்புறம் மெல்ல மெல்ல அரசியல்வாதிகளும் பில்டர்களும் அந்த சட்டத்தை தங்களுக்கு ஏத்த மாதிரி வளைச்சு லாபம் பார்ப்பாங்கன்னு எல்லாரும் பயப்படுறாங்க. பார்க்க போனா இது ஏதோ வேணும்னே பிளான் பண்ணி நடக்கிற ஒரு கேம் மாதிரி தான் தெரியுது. இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஒரு நிம்மதி என்னன்னா, அந்த புது பிளான் ரெடியாகி வர வரைக்கும் புதுசா யாரையும் மைனிங் பண்ண விட மாட்டாங்க. இதை பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இதே போல வேற ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.